நபித்தோழர் அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒருவர் கடன் வாங்கியிருந்தார். கடனை திருப்பி கேட்பதற்காக அவரிடம் அபூ கதாதா வரும்பொழுதெல்லாம் அந்த நபர் ஒளிந்து கொள்வார். ஒரு நாள் வீட்டிலிருந்து ஒரு சிறுவன் வெளிப்பட்டான். அவனிடம் அந்த நபரை பற்றி அபூ கதாதா அவர்கள் வினவினார்கள். வீட்டில் சாப்பிட்டு கொண்டிருப்பதாக சிறுவன் தெரிவித்தான். உடனே அழைத்தார். நீ வீட்டில் இருப்பது தெரிந்துவிட்டது, வெளியே வா என்று குரல் கொடுத்தார். அந்த மனிதர் வெளியே வந்தார். என்னை கண்டு நீர் ஒளிந்து கொள்ள காரணம் என்ன என்று நபித்தோழர் கேட்டார்கள். அப்பொழுது அவர், நான் கஷ்டப்படுபவன், என்னிடம் ஒன்றும் இல்லை என்று தெரிவித்தார். உண்மையாகவே நீ கஷ்டப்படுபவரா என்று அபு கதாதாவினவர். அந்த நபர் ஆம் என்றார். உடனே நபித்தோழர் அழுதுவிட்டார். பிறகு சொன்னார், எவர் கடனாளிக்கு அவகாசம் அளிக்கின்றார்களோ அல்லது கடனை தள்ளுபடி செய்கின்றார்களோ அவர் மறுமை நாளில் அர்ஷுடைய நிழலில் இருப்பார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன். அர்ஷ் என்பது அல்லாஹுடைய சிம்மாசனம். நூல் முஸ்லிம், அஹ்மத். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு காலத்தில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் மக்களுக்கு கடன் உதவி செய்து வந்தார். கடனை திருப்பி செலுத்த முடியாமல் எவராவது கஷ்டப்படுவதைக் கண்டால் இவரை விட்டுவிடுங்கள், அல்லாஹ் நம் பாவங்களை விட்டுவிடுவான் என்று தன்னுடைய மக்களிடம் அவர் கூறுவார். அல்லாஹும் அவருடைய பிழைகளை பொறுத்து கொண்டான். சுப்ஹானல்லாஹ். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தன்னுடைய துஆ வேண்டுதல் ஏற்கப்பட வேண்டும் என்றும் தன்னுடைய துயரங்கள் நீங்க வேண்டும் என்றும் விரும்புகின்றார்களோ அவர் கடனாளியுடைய கஷ்டத்தை நீக்கட்டும். அறிவிப்பவர் இவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அஹ்மத். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுடைய நிழலை தவிர வேறு நிழல் இல்லாத அந்த நாளில் அவனுடைய நிழல் கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் கடனாளி கஷ்டப்படும் பொழுது கொஞ்சம் பொறுத்து கொள்ளட்டும் அல்லது கடனையே தள்ளுபடி செய்துவிடட்டும். அறிவிப்பவர் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் தபரானி. கடனாளி கஷ்டப்படும் பொழுது கடனை திரும்ப பெறாமல் விட்டுவிடுவது தர்மம் ஆகும். அதற்கு அல்லாஹ்விடம் பிரதிபலன் உண்டு என்று இதன் மூலம் தெரிய வருகிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கடன் பற்றிய சில ஹதீஸ்களை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் கடன் பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் இருநூற்றி எண்பத்தி எண்பதாவது வசனம் சூரத்துல் பக்ராவுடைய வசனம் இருக்கிறது. அதனுடைய தஃப்சீரை பார்த்து பயனடையுங்கள். நமது மற்ற பயான்களையும் பாருங்கள். பயானை கேட்டு அதன்படி வாழ அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.